பொதுவாக சில உணவுகள் உடனடியாக எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. வாழைப்பழம். நீங்கள் ஒரு டென்னிஸ் மேட்ச் பார்த்துட்டு இருக்கீங்க, 6 செட்டு விளையாடுறாங்க. ஒரு செட்டு விளையாண்டுட்டு இருக்கும்போது 2 மேட்ச்க்கு நடுவில் உள்ளே போய் ஒரு கிடைக்கக்கூடிய 2 நிமிடத்தில் அந்த பிளேயர் என்ன செய்கிறாரு, டக்குன்னு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு அடுத்த செட்டு விளையாட வர்றாரு. ஏன்? அந்த நேரத்தில் அவர் வந்து வேறு ஏதாவது இட்லி தோசை இல்லைன்னா வேறு ஏதாவது அவங்க வீட்டில் உள்ள நூடுல்ஸு அப்படி சாப்பிட்றாங்களா? அப்படி இல்லையே. எதனால் பழம் சாப்பிட்றாங்கன்னா அது இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஒரு சோர்வு இருக்குன்னா, உடல் சோர்வு இருந்தாலும் சரி, மனதில் சோர்வு இருந்தாலும் சரி, முதல் விஷயம் வாழைப்பழம் தான். நிறைய பேர் வாழைப்பழத்தை வந்து வெயிட் போட்டுரும் வெயிட் போட்டுரும்னு எடுக்கிறது இல்லை. நீங்கள் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பிற உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். எல்லா பழங்களுமே சோர்வை போக்கும். ஏன்னா பழங்களில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட், அதில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கனிமங்களும் குட்டி குட்டி ஃப்ராக்ஷனல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ். ஒரு மாதுளம்பழம் எடுத்தோம்னா அது வந்து மனதில் மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறதுக்கெல்லாம் உதவி இருக்குன்னு இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. SSRI ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை மாதுளம்பழத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு சோர்வை போக்குவதற்கான முதல் தேர்வு நமக்கு பழங்களாக இருக்கணும். ரெண்டு, பயிர்கள் நல்ல நம்மகிட்ட இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு, பாதாம் பருப்பு, நிலக்கடலை, குட்டி குட்டி ராஜ்மா, சிகப்பு கொண்டக்கடலை, இதெல்லாம் புரத சத்து அதிகமாக உள்ளது. இந்த புரத சத்து நிறைய இருக்கும்போது ஒன்று இம்யூனிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அந்த புரதங்கள் தான் வந்து மசிலுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சோர்வை போக்கக்கூடியதாக இருக்கும். இரும்பு சத்து குறைவாக இருந்தால் அதுக்குரிய அத்திப்பழம், எள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, இது மாதிரி இரும்பு சத்தை கூட்டக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். வேறு சில சத்துக்கள் குறைவாக இருந்தால், கால்சியம் குறைவாக இருக்குது, அப்போ நல்லா மோர் எடுத்துக்கொள்ளணும், கேழ்வரகு எடுத்துக்கொள்ளணும், பிரண்டை துவையல் மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும். B12 குறைவாக இருக்குது, புலாலில் நல்ல ஆட்டு மண்ணீரல், வெள்ளாட்டு மண்ணீரல்லாம் வந்து B12 மிகச்சரியான அளவில் கொடுக்கும். நான் வந்து மரக்கறி உணவு தான் சாப்பிட்றேன், புலால் சாப்பிடலை அப்படின்னா நிறைய மோர் எடுத்துக்கொள்வது, குறைந்த அளவில் பால் எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் B12 டெஃபிஷியன்சியை குறைக்கும். ஸோ இப்படி நமக்கான தேவையை அறிந்து அதற்குரிய உணவை எடுத்துக்கொண்டாலே சோர்வு.
நல்லா இயல்பாக தான் தூங்குறேன், நல்ல சரியான ஒரு காற்றோட்டமான அறையில் தான் இருக்கிறேன், ஆனால் காலையில் என்னமோ எனக்கு வந்து ஒரு களைப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் நமக்கு ரத்த சோகை இருக்கா. இரும்பு சத்து குறைவாக இருந்ததுனாலும் அந்த ஒரு களைப்பும் சோர்வும் இருக்கும். அதை பார்க்குறோம், இல்லை இல்லை ரத்தம்லாம் நல்லா தான் இருக்குது, எனக்கு 13.5 இருக்குது, அதுல எல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, இன்னும் ஆனால் இருக்குது அப்படின்னா தைராய்டு குறைவு காரணமாக இருக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஒரு உடலினுடைய இயக்கத்திற்கு பல்வேறு செயல்களுக்கு வந்து ரொம்ப அடிப்படையாக இருக்க வேண்டியது வந்து தைராய்டு சுரப்பு. பல நேரங்களில் ஆரம்ப நிலையில கண்காணிக்காம விட்டு போற ஒரு விஷயமும் வந்து தைராய்டு சுரப்பு தான். இப்போ தைராய்டு சுரப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும்போது பெருசாக நிறைய பேருக்கு சிம்டம் தெரியாது. நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஏதாவது உடல் ரொம்ப களைப்பாக இருக்குது, முடி ரொம்ப கொட்டுது, தோலெல்லாம் அரிப்பு வருது, தோலில் ஒரு படை மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் பல விஷயங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம சோதனை பண்ணும் பொழுது தான் வந்து தைராய்டு குறைவுங்கிறதே தெரிய வரும்.
நம்ம ஒரு களைப்பு இருந்து கொண்டே இருக்கு, சோர்வு இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னா நம்ம வந்து தைராய்டையும் சேர்த்து நமக்கு வந்து ஒரு வேளை வந்து கழுத்து பகுதியில் அந்த வீதன குழம் வீங்குற மாதிரி தெரியுதா அப்படிங்கிறத கண்ணாடியில் பார்த்தும் போதே நமக்கு காய்ட்ரா இருக்குங்கிறத கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை, அப்படியும் தெரியல அப்படின்னா நம்மளுடைய இயல்பான மருத்துவ சோதனையில போயிட்டு தைராய்டு குறைவு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் ஹைப்போதைராய்டிசம் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது இருந்ததுன்னா அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொண்டாலே நல்லா வந்து சோர்வு போயிடும். ஆனால் இதெல்லாம் எதுவும் இல்லை, தைராய்டு இல்லை, எனக்கு ரத்த சோகை இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி மன அழுத்தங்கள் இல்லை, வேற என்ன காரணத்தில் சோர்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இரத்த சர்க்கரை அளவு. இரத்த சர்க்கரை அளவு கூடுறது வந்து முதல் சிம்டமாக தெரிகிறதே ஒரு tiredness தான். நம்ம நினைக்கிற மாதிரி சர்க்கரை இருந்ததுன்னா நிறைய தாகம் எடுக்கும், நிறைய பசி எடுக்கும், நிறைய ராத்திரியெல்லாம் ஒன்றுக்கு போயிட்டு இருப்பாங்க, அவர்களுக்கு தான் சர்க்கரை இருக்கான்னு பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் சில பேர் வந்து சார் எனக்கு அடியெல்லாம் பட்டுச்சுன்னா புண்ணெல்லாம் ஆச்சுன்னா சீக்கிரமே ஆறிடுது, அதனால எனக்கு ஒன்றும் சர்க்கரை இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு சோர்வு இருக்கு, ஒரு களைப்பு இருக்கு, உடல் எடை திடீர்னு ஒரு 2-3 கிலோ குறைஞ்சிருக்கு அப்படின்னா அப்போ உடனடியாக போய் நமக்கு இரத்த சர்க்கரை அளவு சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து கொள்ளணும். இது எல்லாத்தையும் வைத்து கொண்டு தான் நம்மளுடைய உடலினுடைய சோர்வுக்கு ஒரு காரணம் வந்து இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா பகல் பொழுதெல்லாம் நல்லா வேலை செய்கிறோம், அந்த வேலை செய்ததுக்கப்புறம் இரவு பொழுதுல நல்லா தூங்கணும்னா மறுநாள் காலையில முழுமையான ஒரு உற்சாகம் நமக்கு இருக்கணும். இதுல எந்த இடத்துல உற்சாகம் தங்கினாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சர்க்கரையும் சரியா தான் இருக்கு, ரத்த சோகையும் பிரச்சனை இல்லை, சர்க்கரையும் சரியா இருக்கு. வேற என்ன காரணமா இருக்கும்னா இன்னொரு முக்கியமான காரணம் ரத்த கொதிப்பு. ஆனா அந்த ரத்த கொதிப்பு இருந்ததுன்னா சோர்வு மட்டும் இருக்காது, தலைவலியும் சேர்ந்து வரும். காலையில எழுந்த உடனே ஒரு பக்கமா தலைவலிக்கிற மாதிரி, ஒரு தலை ஒரு பாரமா இருக்கிற மாதிரியான உணர்வு இருந்ததுன்னா போய் முதல்ல வந்து நம்ம பார்க்க வேண்டியது ரத்த கொதிப்பு அளவு எவ்வளவு இருக்கு, உட்கார்ந்து இருக்கும்போது எப்படி இருக்கு, படுத்து இருக்கும்போது எப்படி இருக்கு, நின்று கொண்டு இருக்கும்போது எப்படி இருக்குன்னு முதல் தடவை சோதிக்கும் போது பார்த்துடணும். அப்படி பார்க்கும் பொழுது இரத்த கொதிப்பு அளவு, நம்மளுடைய இரத்த அழுத்தத்தினுடைய அளவு வயதை ஒட்டி நம்மளுடைய உடல் எடையை ஒட்டி இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அதுவும் நமக்கு வந்து ஒரு சோர்வையும் களைப்பையும் தலைவலியும் சேர்த்து கொடுக்கும். சரி, இதெல்லாம் இருக்கு, எனக்கு வந்து இதுல ஏதோ ஒரு விஷயத்தினால தான் எனக்கு உடல் சோர்வு இருக்கு, இதை எப்படி சரி செய்து கொள்வது? உடனே பல பேரும் நினைக்கிறது என்னன்னா மருத்துவர்கிட்ட போயிட்டு அவங்களுடைய எனக்கு வந்து ஏதோ ஒரு களைப்பா இருக்கு, கொஞ்சம் நல்ல விலை கூடின டானிக் எனக்கு கொடுங்க, நல்ல டானிக் சத்து மருந்து, இல்லைன்னா மெடிக்கல் ஷாப்பில் நேராக போயிட்டு இருக்கிறதுலே நல்ல விலை கூடின டானிக் கொடுப்பா, அது சாப்பிட்டா நான் வந்து சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். சத்து டானிக்குங்கிறது வந்து ஒரு சப்ளிமெண்ட். நமக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சத்து குறைவா இருந்தா மட்டும்தான் அதை வந்து சப்ளிமெண்ட் பண்ணணும். இப்ப கை காலில் வந்து ஒரு மாதிரி மரத்து போயிருக்கு, ஒரு உணர்வு குறைவான நிலவை இருக்கு, எரிச்சல் நிறைய இருக்கு, நான் ஒரு சர்க்கரை நோயாளி இருக்கிறேன், அதோட சேர்ந்து எனக்கு இந்த சிம்டம் இருக்கு அப்படின்னா ஒருவேளை B12 deficiency இருக்கும். அதை கூட இன்னைக்கு வந்து ரத்த சோதனை பண்ணி பார்த்து உங்களுக்கு B12 வந்து டெஃபிஷியன்ஸா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட சப்ளிமெண்ட்டை மட்டும் அந்த குடும்ப மருத்துவர் எழுதி கொடுத்தா அதை வாங்கி சாப்பிட்டு கொள்ளணும். இரும்பு சத்து குறைவாக இருக்கு, உங்களுக்கு 10க்கு கீழே இருக்கு, நீங்க கண்டிப்பா ரத்த டானிக் எடுத்துக்கொள்ளணும், உணவுல மட்டும் உங்களுக்கு உட்கிரகிக்கப்பட மாட்டேங்குது அப்படின்னு உங்க மருத்துவர் சொன்னா அந்த இரும்பு சத்து டானிக்கை வாங்கிக் கொள்ளணும். இல்ல பி குறைவா இருக்கு, விட்டமின் சி குறைவா இருக்குன்னு எந்த சத்து குறைவாக இருக்கிறதுங்கிறத மருத்துவர்கள் கணிக்கிறாங்களோ அந்த சத்தை மட்டும் எடுத்துக்கொள்வதுதான் சரியான விஷயம், புத்திசாலித்தனமான விஷயம். மொத்தமா நான் மத்தியானம் சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு காய் சாப்பிட்ற மாதிரி ஒரு பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை போட்டுக்கிறேன், இரவு இரவு ஒரு டானிக் எடுத்துக்கிறேன், காலையில் எழுந்தோடனே ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு சத்தான மாத்திரை ஒன்று வாங்கி போட்டுக்கிறேன், இப்படிலாம் நினைக்கிறது வந்து ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். என்ன நடக்கும்னா தேவைக்கு அதிகமான அளவிலோ அவசியமற்ற நிலையிலையோ நம்ம இந்த மாதிரி சத்து டானிக்களை எடுத்தோம்னா அந்த சத்து டானிக்குகளே நமக்கு ஒரு வில்லனா மாறிடும். சில நேரங்கள்ல அளவுக்கு அதிகமாக போற இரும்பு சத்து வந்து கல்லீரலை போய் பாதிச்சுட்டு இருக்கும். தேவையில்லாமல் எடுக்கக்கூடிய சில கனிமங்களோ சில வேற விட்டமின்களோ வேற வேற பிரச்சனைகளுக்கு வழிகோல ஆரம்பிச்சிடும். அதனால அவசியம் இல்லாமல் மருத்துவர்கள் சொல்லாம நாமளே போயிட்டு எனக்கு சோர்வா இருக்கு, களைப்பா இருக்குன்னு நான் போய் டானிக் எடுக்கிறது முட்டாள்தனமான ஒரு விஷயம். அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த சோர்வை குறைப்பதற்கான விஷயங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் வந்து உடல் பயிற்சியும் பிராணாயாம பயிற்சியும் தான். tiredness போகணும் அப்படின்னா தினசரி காலையில் ஒரு 45 நிமிஷம் நல்லா வேக நடை வச்சுக்கொள்ளுங்க. இந்த 45 நிமிஷத்துல 3 கிலோமீட்டரை வந்து நம்ம கடக்கணும். நடைன்னா சில பேர் விண்டோ ஷாப்பிங் போற மாதிரி மெதுவாக அப்படியே பராக் பார்த்துக்கிட்டே நடக்கிறது. அப்படி இல்லைன்னா சில பேர் அந்த நேரத்தில் ஏதோ முக்கியமானது கேட்குற மாதிரி காதில் வந்து செல்போனுடைய இதை வச்சுக்கிட்டு அதை பேசிக்கிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டே நடக்கிறது. இல்லை என்றால் வந்து யார்கிட்டயாவது வேக வேகமாக விவாதம் பண்ணிக்கிட்டே நடப்பாங்க, இந்த ஒரு 2 பேர் சேர்ந்து நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான பயிற்சி இல்லாமல் நல்ல ஒரு சிந்தனை வளத்தோட கைகளை வீசி நடக்கிற நடை பயிற்சி முக்கியம். நல்ல மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி தொடர்ச்சியாக செய்யணும். பிராணாயாம பயிற்சி ஒன்னே சோர்வை போக்கிடும். இப்போ அலுவலகத்தில் இருக்கோம், நமக்கு காலையிலிருந்து செய்த வேலையில் ஒரு பயங்கர களைப்பு இருக்கு, உடனடியாக எனக்கு வந்து ஒரு உற்சாகம் வரணும்னா அறைக்குள்ள ஒரு 10 நிமிடம் நல்ல காற்றோட்டமான அறையா இருந்ததுன்னா ஒரு 10 நிமிடம் கபாலபாதி பண்ணி நாடி சுத்தி பண்ணிட்டு ஒரு 10 நிமிடம் பிராணாயாம பயிற்சி பண்ணிட்டோம்னா ஒரு 4 மணி நேரம் தூங்கி எழுந்ததில் கிடைக்கக்கூடிய புத்துணர்வு அந்த 15 நிமிஷத்துல கிடைக்கும். அதை வந்து நம்ம முதல் விஷயமா செஞ்சு கொள்ளணும். அதுக்கப்புறம் சரிவிகித உணவு எடுக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்து நல்ல புரதச்சத்து கிடைக்குதா, நல்ல கார்போஹைட்ரேட் கிடைக்குதா. இன்னைக்கு நிறைய பேர் வந்து உடல் எடை பத்தின பயத்திலையும் இல்லை ஏதாவது நோய் வந்துருமான்னு பயத்திலையும் சரியா சாப்பிட்றதே இல்லை. அப்போ உணவு சரியாக எடுத்துக்கொள்றோமாங்கிறதையும் பார்த்து கொள்ளணும். இன்னும் தாண்டி என்னன்னா உடனடியாக உடலுக்கு உற்சாகமும் சோர்வையும் போர்க்கக்கூடிய இயற்கை கொடுத்த டானிக்குகள்னு பார்த்தீங்கன்னா அது பழங்கள் தான். ஸோ காலை வேளையில் காலை உணவில் 40% வந்து பழங்கள் இருக்கணும். நவ்வா பழமாக இருக்கட்டும், இலந்த பழமாக இருக்கட்டும், வாழைப்பழமாக இருக்கட்டும், நம்ம உள்ளூர் கொய்யா பழமாக இருக்கட்டும், மாதுளை பழம், பப்பாளி, ஏதாவது ஒரு பழம் வந்து உடனடியாக எடுத்துக்கணும். பழங்களில் ரெடிலி அவைலபிள் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் முக்கியமாக இன்றைக்கு வந்து சோர்வுக்கு மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய மருந்து. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லா பழங்கள்லையும் இருக்குது. ஸோ பழங்களை காலை உணவாக எடுத்துக்கொள்ளணும். உடனடியாக தேவையாக இருந்தால் மட்டும்தான் பழச்சாறு குடிக்கணும். இல்லைன்னா பழ துண்டுகள் எடுத்துக்கொண்டாலே இந்த சோர்வு போயிடும். இதை தாண்டி மருத்துவ காரணங்கள் இருக்குது, தைராய்டு பிரச்சனை இருக்குது, சர்க்கரை பிரச்சனை இருக்குது, மன அழுத்தம் இருக்குன்னா அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் இந்த சோர்வு நிரந்தரமாக போகும். அப்படி இல்லாத பட்சத்தில் உடல் பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, நல்ல பழங்கள், கீரைகள், சரியான வேளையில உணவு, சரியான அளவு உடல் பயிற்சி, சரியான அளவுல நல்ல களைப்பு நீங்கிற மாதிரியான ஒரு 6 to 7 மணி நேர தூக்கம், இத்தனையும் செய்தாலே நம்மளுடைய சோர்வு முழுமையாக போயிடும்.